கவரிங் நகைகள் பற்றின ரகசியத்தை உடைத்த ஸ்ருதியோட அம்மா, விஜயாவை வெளுத்து வாங்கின பாட்டி. ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்துச்சு. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முத்து பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு வராததுனால எல்லாருமே மீனாவை அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா மீனா போட்டிருக்கிற நகைகளை பற்றி பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை குறித்தும் இதில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயா டிவி வாங்கினதுனால நீ என்னோட கடையிலேயே வாங்கியிருக்கலாமே, வேற கடையில் எதுக்குமா வாங்குனீங்க இந்த மாதிரி மனோஜ் கேட்டதும் விஜயா இது பழசுடா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவாக்கில் வளரிடுறாங்க. அதுக்கப்புறமா இது பழைய கடை, பார்வதிக்கு தெரிஞ்சவங்க ஆஃபர் போட்டிருந்ததுனால அங்கே போய் வாங்கினேன், இனி பார்வதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும் இந்த மாதிரி சொல்லி பாட்டிக்கிட்ட அத்தை உங்களுக்கு இந்த கிஃப்ட்டு பிடிச்சிருக்கா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு பாட்டி நீ எனக்கு வாங்கி தரணும்னு முடிவு பண்ணியே அதுவே எனக்கு பெரிய விஷயம் இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததும் விஜயா சாப்பாடு போடுறாங்கன்னா உடனே வந்துடுவாங்களே இந்த மாதிரி பார்வதி கிட்ட முணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவோட அம்மா கிட்டையும் தங்கச்சி கிட்டையும் பாட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சீதா காலேஜ் முடிச்சதும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, அதுக்கு மீனாவோட அம்மா நல்ல வரமா வந்தால் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கு நீங்கள் வச்சிருக்கிற காசு பணத்துக்கு உங்களுக்கு நல்ல வரம் வந்துருமா, அப்படி பார்த்தா இன்னொரு முறை யாராச்சும் ட்ரெயினை ஏற்றி கொலை பண்ணாதான் நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி சொல்ல பாட்டியும் அண்ணாமலையும் விஜயாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா மீனா ட்ரெஸ் மாற்றிட்டு நகைகளை போட்டுக்கிட்டு வெளியே வர அதை பார்த்து விஜயா அண்ட் மனோஜ் வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. நகையை பார்த்து கவரிங் அப்படிங்கிறத பாட்டி கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் சொல்ல, விஜயா அப்படியெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதியோட அம்மாவும் வராங்க. அவங்க முதல்ல எல்லார்கிட்டையுமே பேசிட்டு மீனாவை பார்த்ததும் என்ன மீனா நீ கவரிங் நகை போட்டிருக்க இந்த மாதிரி கேட்க மீனாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது மீனாவோட அம்மா அது ந கவரிங் நகை கிடையாது, நாங்கள் தங்க நகை கொஞ்சம் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கோவமான பாட்டி உங்ககிட்ட இது தங்க நகை அப்படிங்கிற மாதிரியா பில்லை காட்டினாதான் நீங்கள் நம்புவீங்களா, விட்டா உரசி பார்க்கணுன்னு கூட சொல்லுவீங்க போல, மீனா தங்க நகை போடக்கூடாதா என்ன இந்த மாதிரி ஸ்ருதியோட அம்மா கிட்ட கோவமாக பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா இது பார்க்க கவரிங் போல இருந்துச்சு அதனால தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதை உங்கள் மனசோடயே வச்சுக்கோங்க, இத்தனை பேர் முன்னாடி அந்த பொண்ணை கேவலப்படுத்துகிற மாதிரி கேட்குறீங்க, அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் இந்த மாதிரி பாட்டி திட்ட ஸ்ருதியோட அம்மா சுதா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது ஸ்ருதி அம்மாவை திட்டி கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நல்ல வேலையாக தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் விஜயாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் கேக் வச்சு எல்லா வேலைகளையுமே செஞ்சு முடிச்சிட்டதுனால கேக் வெட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல, பாட்டி முத்து வந்துடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு விஜயா அவன் எந்த பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும், ஃபோன் வேற ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், அவன் குடிச்சிட்டு நாலு காலில் நாளைக்கு தான் வருவான் இந்த மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அது வரைக்கும் கேக் வெட்டாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்க, அதுக்கு பாட்டி அவன் இது வரைக்கும் எல்லா என்னோட பிறந்த நாள்லேயும் என் கூடவே இருப்பான், என்னை விட்டு போகவே மாட்டான். ஆனால் இன்னைக்கு அவன் வெளியே போயிருக்கான் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா சரி அவன் வரும்போது கேக் வெட்டிக்கலாம், இப்போ கிஃப்ட் எல்லாரையும் எல்லாரும் கொடுக்க சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாட்டி அதையுமே அவன் வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயாவும் மனோஜும் இங்கே இருக்கிறவங்க தானே கிஃப்ட் கொடுக்க போகிறோம், அவன் எப்படியும் கிஃப்ட் வாங்கிட்டு வர போகிறது கிடையாது, அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வரிசையாக கிஃப்ட் தரோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் அண்ட் ரோகிணி சேர்ந்து அந்த நவரத்ன மாலையை பாட்டிக்கிட்ட கொடுக்க பாட்டி சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியா இன்னை எபிசோடு வந்துட்டு முடியுது. அதே போல் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் எல்லாருமே கிஃப்ட் தந்தாச்சு, அதனால் உங்களுடைய ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு அப்படிங்கிற மாதிரி பாட்டி பாட்டிக்கிட்ட மனோஜ் கேட்க, அதுக்கு பாட்டி என் பேரை முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மனோஜ் அவன் நாளைக்கு காலையில் தான் குடிச்சிட்டு வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வாசலில் முத்து வந்து நின்று டேய் தொழிலதிபர் உன்னோட ஆசை நிறைவேறாதுடா இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. ஸோ இனி முத்து கொடுக்க போகிற அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத சுற்றி தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர ஈக்கராக வெயிட் பண்ணுறாங்க. Because கண்டிப்பாக முத்து தான் ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாரு. ஸோ அவருக்கு தான் பாட்டி அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டையுமே கொடுக்க போகிறாங்க. ஸோ அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.